டீயா?
ஆ சரி சரி, அப்படியா?
டீயாக வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஆ
அது இன்னும் இதுக்கு மேலே பார்த்துக்கலாங்க.
இதுக்கு மேலேயா?
அப்புறம்
இன்னைக்கு இப்படியாச்சும்.
சரி சரி சரி.
எப்படி தங்கிட்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை,
போயிடுவீங்க.
வரீங்களா?
இல்லை
வரலையா?
இல்லை.
சரி சரி சரி.
எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to my channel. இந்த Anaikatti யில் பார்த்தீங்கன்னா முக்கியமான மலை கிராமங்கள் எது எதுனா தூமனூர், சேம்புக்கரை, மாங்கரை, பனப்பள்ளி, கொண்டனூர், கண்டிவெளி, ஜம்புகண்டில் காடு, தூவை அந்த மாதிரி. அப்புறம் கேரளா பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி தமிழ்நாடு கேரளா பார்டர் தான். இது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். அந்த பக்கம் ஒரு 5-6 கிலோமீட்டர் போனால் கேரளா வந்துடும். அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா சோலையூர், சிறுவாணி அந்த மாதிரி எஸ்டேட்லாம் நிறையா இருக்கும். இப்போ நான் வந்து கொண்டனூர் தாண்டி போயிட்டுருக்கேன் உள்ளே. இங்கே இருக்கிற மக்களுக்கு பெரும்பாலும் ஆடு மாடு மேய்க்கிறது தான் இப்போ வாழ்வாதாரமாக இருக்குது. இவங்க காடுகளுக்குள்ளே அவங்கவுங்க ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அந்த ஆட்டுக்கு தேவையான அந்த இலை தழையெல்லாம் உடச்சிட்டு வராங்க. அது இல்லாத விறகு பொறுக்கிட்டு வராங்க. இதை அப்படியே பார்த்துட்டே போகிறது வந்து இதை அப்படியே உள்வாங்கிட்டே போகிறது இந்த மலைச்சாரலில் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல ஒரு, நான் முன்னாடியே போட்ட அந்த மாதிரி ஒரு போதை மாதிரி தான் இது ஆக்சுவலி. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி காடுகள் வெறும் பொழுதுபோக்கிற்கான இடம் மட்டும் இல்லை, அதே மாதிரி பழங்குடிகள் வந்து காட்சி பொருட்களும் இல்லை. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, சும்மா ஒரு ஏதோ ஏனோ தானோன்ட்டு பொழுதுபோக்குக்காக வர்றதில்ல. இங்கே வந்துட்டு போனால் நிறையா விஷயம் உள்வாங்க முடியும். என்ன தான் இந்த மின்சாரம், பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி நவீனத்துக்கு இவங்க வந்திருந்தாலுமே இன்னுமே அந்த பழைய கலாச்சாரங்களை எல்லாம் இன்னுமே பின்பற்றிட்டு தான் இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, ரொம்பவே யதார்த்தமாக இருப்பாங்க. பழகிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது இவங்களுக்கு. ஓப்பனாக எதாக இருந்தாலும் ஓப்பனாக கேட்டுருவாங்க, ஓப்பனாக சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி தப்போ ரைட்டோ அந்த மாதிரி தான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குரூயலாக இருக்கும், நல்லா அடர்ந்த காட்டு வழியாக இருக்கும். இதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். இங்கே நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் ஜாக்கிரதையாக வாங்க. தனியாக அந்த மாதிரி தனியாக வராதிங்க, எனக்கு வேறு வழி இல்லை, தனியாக தான் வந்தாகணும். நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கூட யாராவது கூட வாங்க. இந்த கேமராவில் வேறு மழை தண்ணி அடிச்சிட்டே இருக்குது, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே மழை சாரல் அடிச்சிட்டே தான் இருக்குது. பார்த்திங்கன்னா என்னோடய வாட்செல்லாம் கூட நனைஞ்சிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் ஆள் நடமாட்டம் இருக்கும், ஆனால் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த அளவுக்கு இருக்காது. ஏதோ ஒரு சில வண்டிகள் போகும் வரும். மேலே ஒரு ஊர் இருக்குது, அதுதான் வந்து கடைசி பனப்பள்ளின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரங்க வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆட்டோ தான் இங்கே இருக்குது. ஆட்டோ, ஷேர் ஆட்டோ, அந்த மாதிரி மெயின் ஆட்டோ அந்த மாதிரி தான் இருக்கும். டூ வீலரில் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. மற்றபடி டெம்போலாம் வரும். மற்றபடி பெரிய வாகனங்கள்லாம் இங்கே வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. இது வந்து கொஞ்சம் சமதள காடு அப்படிங்கிறதால நீங்கள் ஜாக்கிரதையாக போகணும். ஒரு டைம் நான் வந்து இங்கே யானை கிராஸ் ஆகிறத நான் பார்த்தேன் நைட் டைமு. அந்த டைமில் ஃபோட்டோ கிட்ட ஒன்றும் எடுக்க முடியல. ஸோ அப்படியே பின்னாடி போயிட்டேன். ஒரு ஆட்டோ வந்துச்சு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அந்த ஆட்டோ பின்னாடியே வந்துட்டேன். உள்ளே வர வர அப்படியே கிளைமேட் செம்மையாக இருக்குது. ஒரு சில்லுன்னு ஆகிட்டுருக்கு, ரொம்பவே சில்லுன்னு ஆகிட்டுருக்கு. இங்கே நமக்கு தெரிஞ்ச ஒரு தாத்தா ஒருத்தர் இருக்கார். அவங்க வீடு இங்கே தான் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவரை பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிடலாம். நான் எப்போ வந்தாலும் இவர் வீட்டுக்கு வந்து பார்ப்பேன், இவர் இருக்காரான்னு பார்ப்பேன். வீடியோ எடுக்கலைன்னா கூட ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ இல்லை ஏதாவது மருந்து மாத்திரை, தலைவலி மாத்திரை தான் மேக்ஸிமம் அவர் கேட்பார். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போவேன். மருந்து மாத்திரையெல்லாம் அவர் கேட்டதை மட்டும்தான் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். நீங்கள் எதுவும் திட்டிடாதீங்க, அவருக்கு அது தேவை இருக்குது.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் கோயம்புத்தூர்காரன். ஆமாம். ஏன் அப்பா முதலமைச்சர் கூட பார்த்துடலாம் மாட்டிருக்கு. உங்களை பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆ, நான் இடையில வந்தேன் 2-3 டைமு.
வந்தீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா? ம், எல்லாம் உட்காந்துட்டீங்க
ஆ,
ம்.
சேரி இருந்தாலும் கூட சுற்றி விட போக்குவாங்க.
வாங்க.
சரி சரிங்க. எல்லாம் மலைக்கு உட்காந்து அம்மா.
ஐயோ மழை
அம்மா இருக்குதுங்க.
சரி சரி.
ஆமாம், நான் எனக்கு மழை தூளிங்க, அதனால்.
எல்லாம் கப்புன்னு உட்காந்துட்டீங்க. ம். நீங்கள் எல்லாம் இருக்கிறது டீயாக வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஆ சரி சரி, அப்படியா?
டீயாக வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ஆ
அது இன்னும் இதுக்கு மேலே பார்த்துக்கலாங்க.
இதுக்கு மேலேயா?
அப்புறம்
இன்னைக்கு இப்படியாச்சும்.
சரி சரி சரி.
எப்படி தங்கிட்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை, ஆ வேலை இருக்குங்க.
போயிடுவீங்களா? சரி வாங்க, உட்கார்றதுக்கு கொஞ்சம் நேரம். ம் வந்தாச்சு.
எங்கள் வீடு
யானை இது வருதா?
எங்கள் வீடுகள்லாம் இப்படி தான் இருக்கும்.
யானைகள்.
இங்கே நாங்கள் பேசிகிட்டு இருந்த இந்த 10 நிமிஷம் உரையாடலை இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன், ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் கோயம்புத்தூர் போகணும். இப்போவே வந்து கிட்டத்தட்ட 7 மணிக்கிட்ட ஆக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.